ஆராதனை வேளை.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த ஆராதனை வேளை சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் நன்மையானதை கொடுக்கணும்னு சொன்னால் சில காரியங்களை கடவுள் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். அப்போ நான் அந்த பைபிளில் இன்னொரு சங்கீத வசனத்தை வாசித்தேன். அதில் ரொம்ப அழகாக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. 34வது சங்கீதத்தில் ஒரு வசனம் வருகிறது. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது அப்படின்னு சொல்லி அந்த வசனம். அப்போ அந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா, நம்ம கடவுளை தேடும்போது, நம்ம கடவுளை நாடி ஓடும்போது ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில நன்மை கொடுக்கிறார். சரி, கடவுளை தேடுறதுன்னா என்னங்க? கடவுள் காணாமல் போயிட்டாரா? அவரை தேடி கண்டுபிடிக்கிறதா? அப்போ நான் அதை யோசித்து கொண்டிருக்கும் போது எங்கள் குடும்பத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி என் நினைவுக்கு வந்தது. என் மகள் 9ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் போது ஒரு நாள் தன்னுடைய புத்தக அலமாரியில் இருக்கிற எல்லா புக்ஸையும் கீழே இழுத்து போட்டு தேடிக்கொண்டிருந்தாள். ரொம்ப மும்முரமாக தேடிக்கொண்டிருக்கிறாள். அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என் மகட்ட போய் நான் கேட்டேன், என்னப்பா தேடுற, எல்லா புக்கையும் இழுத்து போட்டு இவ்வளோ வெறித்தனமாக தேடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அப்போ என் மக சொன்னா, அப்பா என் தமிழ் புஸ்தகத்தை காணோம், அதைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், ஏன் ரொம்ப அவசரமாக ரொம்ப அவசியமாக இப்போ அந்த புஸ்தகம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என் மக சொன்னா, நாளைக்கு அதில் தான்ப்பா பரீட்சை, அதனால தான்ப்பா அந்த புக்கை தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சொன்னான். சொல்லிட்டு நான் கேட்டேன், ஏன்ப்பா நாளைக்கு பரீட்சை வச்சுக்கிட்டு இன்னைக்கு தேடுறியே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என் மகன் அடுத்து சொன்னது எனக்கு கொஞ்சம் வேடிக்கையாக இருந்துச்சு. இன்னைக்காவது தேடுறேனேன்னு கொஞ்சம் உங்கள் மனசை தெம்பாய்க்கோங்கப்பான்னு சொல்லி சொன்னான். பாருங்க, இதில் அந்த என்னுடைய மகள் தன்னுடைய படிப்புக்காக அல்லது தன்னுடைய பரீட்சைக்காக அந்த புத்தகத்தை எப்படியாகிலும் தேடி கண்டுபிடித்து விட வேண்டும் என்று சொல்லி ஆசையோடு, அல்லது நம்ம பாஷையில் சொல்ல போனால் வெறித்தனத்தோடு தேடிக்கொண்டிருக்கிறார். அந்த புத்தகம் தனக்கு கிடைக்க வேண்டும். ஒருவேளை வீட்டில் இருக்கிற பெரியவர்களாகிய நாங்கள் வண்டி சாவி எங்கேயாவது வச்சு விடுவோம். வண்டி சாவி எங்கேயாவது வச்சு விட்டு தேடுவோம், கிடைக்காது. ஆனால் அது தேடி கண்டுபிடிக்கிற வரைக்கும் விடுறதில்லை. ஏன்னா அது கிடைச்சாதான் என் வாழ்க்கையில் அடுத்தடுத்து வேலைகளை நான் செய்ய முடியும். வீட்டில் பெண்கள் இப்படித்தான் எதையாவது மறந்து வைத்து விட்டு தேடுவார்கள். எப்படியாகிலும் கண்டுபிடித்து தன்னுடைய காரியத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஆசையோடு தேடுவார்கள். அதுபோலத்தான் நம்ம கடவுளை எப்படி தேடணும்னு சொன்னால் ஆசையோடு தேடணும். நம்ம பாஷையில் சொல்ல போனால் வெறித்தனத்தோடு தேடணும். ஏன்னு சொன்னால், எப்படி என்னுடைய மகளுக்கு அந்த புஸ்தகம் கிடைத்தால்தான் பரீட்சை எழுத முடியுமோ, அதே போல் என் வாழ்க்கையில் கடவுள் இருந்தால் தாங்க நான் எதையும் செய்ய முடியும்.
இந்த எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, பொதுவான ஒரு வழக்கு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஏன்னா அவனின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படின்வாங்க. அருமையானவர்களே, அப்படித்தான் கடவுள் இல்லாமல் நம்ம இந்த உலகத்தில் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் இருந்தால் தான் அந்த உலகத்தில் நம்ம வாழ முடியும். அப்போ கடவுள் என் வாழ்க்கையில் இருக்கணும், கடவுள் என் வாழ்க்கையில் என் கூட இருக்கணும், அவர் என் கூட இருந்து நன்மையானதை ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னு சொன்னால் நான் அவரை ஆசையாக தேடி ஓடி அவருக்கு பற்றி கொள்ளணும், பிடித்து கொள்ளணும். அப்போ ஆண்டவருடைய பைபிளில் ஒரு வசனம் சொல்லுகிறது, நீங்கள் அதிகாலையிலே என்னை தேடுங்க அப்படின்றார். இன்னொரு இடத்துல ஒரு வசனம் சொல்லுகிறது, நீங்கள் முதலாவது தேடுங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ முதலாவது கடவுளை தேடணும். என் வாழ்க்கையில் எந்திரிச்சோன்னையும் கடவுளே இன்னைக்கு நாளை எனக்கு ஆசீர்வாதத்து கொடுங்கப்பா, இன்னைக்கு நான் செய்ய போகிற வேலையெல்லாம் எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த முதல் இடத்தை கடவுளுக்கு கொடுத்து நீங்கள் தேடுவீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் நன்மையானதை கண்டிப்பாக கொடுப்பார். ஒரு மனிதன் பைபிளில் ஒரு மனிதன் ஏசாமியை தேடி ஓடுறாங்க. அவன்கிட்ட எல்லாமே இருந்துச்சு. நல்ல பதவியில் இருந்த மனிதன், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர், அவன் வருமான வரித்துறை அலுவலகத்தில் பெரிய அதிகாரியாக இருக்கிற மனிதன். அப்போ நல்லா படிச்சிருப்பான்னு தானே அர்த்தம். நல்லா படிச்சிருக்கிறான், நல்ல வேலையில் இருக்கிறான், நல்ல சம்பாத்தியம், ஒரு குறைவும் அவனுக்கு இல்லை. ஆனால் அந்த மனுஷன் ஏசாமி வர்றாருன்னு அவரை பார்க்கறதுக்கு ஓடுறான். மரத்து மேலே ஏறி உட்கார்ந்துருக்கிறான். அது இன்னும் கொஞ்சம் வேடிக்கையாக இருக்குது பாருங்க. படித்த மனிதன், நல்ல பதவியில் இருக்கிற மனிதன் ஒரு மரத்தின் மீது ஏறி உட்கார்ந்து இந்த ஏசாமியை எப்படியாச்சும் பார்த்துடணும். பார்த்தீங்களா? அவனுடைய தேடுதலில் இருந்த வெறித்தனத்தை பார்க்கிறீர்களா? அருமையானவர்களே, அப்படித்தான் அவன் தேடி ஓடினான். ஆனால் அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா? அவன் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு தெரியுமா? ஏசாமி கூட்டத்து மத்தியில் வந்துக்கிட்டு இருக்கிறாரு. இவன் மரத்து மேலே ஏறி உட்கார்ந்து இந்த ஏசாமியை பார்க்கணும்னு வர்றான். வரும்போது, கிட்ட வரும்போது ஏசாமியை பார்த்துட்டோம்டான்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் ஏசாமி என்ன செய்கிறார் தெரியுமா? அந்த மரத்துக்கு கீழே இருந்து அவனை அண்ணாந்து பார்த்தார் என்று சொல்லி பைபிளில் போட்டிருக்கு. அண்ணாந்து பார்த்தார். இவன் தான் சாமியை பார்க்கணும்னு போனான். இவன் தான் அந்த கடவுளை எப்படியாச்சும் பார்த்துட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள்லாம் சரியாயிரும், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரியாயிரும், நமக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லி போனான். ஆனால் அங்கே நடந்தது என்ன? அந்த சுவாமி இயேசு சுவாமி அவனை அண்ணாந்து பார்க்கிறார். அருமையானவர்களே, இதுதாங்க ஆண்டவர் தருகிற நன்மை, இதுதான் ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம். ஒருவேளை நம்ம கடவுள் அப்படி ஆசையோடு அன்போடு கூட தேடி போகும்போது அவர் நம்மை அண்ணாந்து பார்க்கிறார். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை அவர் அண்ணாந்து பார்க்கிறார். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை அண்ணாந்து பார்க்கிறார். ஒருவேளை உங்கள் மனசுக்குள்ள கூட நீங்கள் யோசிக்கலாம், என்கிட்ட இருக்கிற பிரச்சனை யார்கிட்ட சொல்லி அழுகிறதுன்னு நீங்கள் யோசிக்கலாம், என்கிட்ட இருக்கிற குறைவுகளை யார்கிட்ட சொல்லி தீர்த்து கொள்வதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஏசாமிட்ட நீங்கள் தேடி வந்தீங்கன்னு சொன்னால் அவர் உங்கள் பிரச்சனையை அண்ணாந்து பார்ப்பார். யாத்திராகம புத்தகத்தில் 3வது அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்கிறேன், அவருடைய மன வேதனைகளை அறிந்திருக்கிறேன் என்று இயேசு சுவாமி சொல்றார். அருமையானவர்களே, நீங்க ஆண்டவரை ஆசையோட தேடி வந்தீங்கன்னா உங்களை அண்ணாந்து பார்க்கிற கடவுளா இருக்கிறார். அன்னைக்கு ஒரு ரெண்டாவது ஒரு ஆச்சரியமான விஷயம் நடக்குது பாருங்க. அவனை சகேயுவேன்னு சொல்லி பேரை சொல்லி கூப்பிட்டார். அவனுக்கு பயங்கர ஆச்சரியம், ஏன் பேர் எப்படி இவருக்கு தெரியும்? ஒருவேளை ஒரு பெரிய கூட்டத்தில் வந்து என்னை யாருமே தெரியாதவங்க திடீர்னு என் பேரை சொல்லி கூப்பிட்டா எனக்கு எப்படி இருக்குங்க? சகேயுவேன்னு அவனை பேரை சொல்லி கூப்பிடுறார். ஏன்னு சொன்னால் அவர் கர்த்தர், கடவுள் இல்லையா? பேரை சொல்லி அறிந்திருக்கிற தகப்பன். நம்ம இங்கே இருக்கிற எல்லாருடைய பெயரையும் அவர் அறிந்து வைத்திருக்கிறார். பேரை சொல்லி கூப்பிடுற ஆண்டவராக இருக்கிறார். அப்போ பேரை சொல்லி கூப்பிடுறாருன்னா அவர் நம்ம மேல அவ்வளவு அக்கறை உள்ள தகப்பனாக இருக்கிறார், அக்கறை உள்ள ஆண்டவராக இருக்கிறார். ஒருவேளை பெற்றோர் வந்து தங்களுடைய பிள்ளைகளை ஒருபோதும் மறக்க மாட்டாங்க. அதே மாதிரி பாருங்க, சில ஆசிரியர்கள் தங்களுடைய மாணவருடைய பெயரை மறக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மாணவர்கள் மீது அவர்கள் அவ்வளவு கன்சர்னாக இருக்கிறாங்க, அக்கறை உள்ளவர்களாக இருக்கிறாங்க. அப்ப இயேசு சுவாமி அந்த மனிதன் மீது அக்கறை உள்ள ஒரு ஆண்டவராக இருந்ததுனால அவனை பேரை சொல்லி கூப்பிட்டாரு. மூணாவது ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, உன் வீட்டில் நான் வந்து தங்குறேன் அப்படின்ட்டாரு. அந்த ஊர்ல எல்லாரும் அவனை பாவி என்று சொல்லி ஒதுக்கி வைத்திருந்தார்கள். ஏன்னா அவனுடைய ஒருவேளை அவனுடைய தொழிலில் அவன் செய்த அந்த வேலையிலே அவன் தவறாக நடந்திருக்கலாம். ஆகையினாலே அவனை பாவி என்று சொல்லி ஒதுக்கி வைத்திருந்தார்கள். அவன் மூஞ்சில முழிச்சாலே பாவம்னு சொல்லி இன்னைக்கு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவனை ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஆனால் ஏசாமி என்ன பண்றாரு பாருங்க, அவன் வீட்டில் நான் போய் தங்க போறேன்னு சொல்லிட்டு உன் வீட்டில் நான் வந்து தங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதாங்க நம்ம இயேசு சுவாமி. இயேசுசாமி வந்து எல்லாரையும் நேசிக்கிறார். ஒருவேளை பாவி என்று சொல்லி யாரையும் இந்த உலகத்தில் அவர் ஒதுக்கி வைப்பதில்லை. பாவி என்று சொல்லி ஒதுக்குவார்னு சொன்னால் அந்த உலகத்தில் ஒருத்தரும் என்ன செய்ய முடியாது, வாழவே முடியாது. ஆனால் இயேசு சுவாமி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பாவிகளையும் நேசித்து அவர்களுக்காக உயிரையே கொடுப்பதற்காக கல்வாரி சிலுவையில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தன்னுடைய உயிரையே கொடுத்து ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்பதற்காக அவர் மரித்தார். மீண்டும் மூன்றாவது நாள் உயிரோடு கூட எழுந்தார். அந்த இயேசு சுவாமி அவனை பார்த்து சொல்றாரு, உன் வீட்டில் வந்து நான் தங்குறேன். ஒருவேளை இந்த ஊரில் எல்லாரும் உன்னை ஒதுக்கி வைத்திருந்தாலும் நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன், ஒதுக்கி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவனுடைய வீட்டிலே போய் தங்கினார். அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? சகேயு ஆண்டவர் இயேசுவிடத்துல வந்து சொல்றான், ஆண்டவரே, நான் யாரிடமாவது எதையாவது வஞ்சித்து வாங்கினதுண்டானால் அதையெல்லாம் நாளத்தனையாக திரும்ப கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் வீட்டில் அநியாயமாக சம்பாதிச்சு வச்சதெல்லாம் திரும்ப யார் யார்கிட்ட நான் அப்படி அநியாயமாக வாங்கணும்னு அவங்ககிட்ட எல்லாம் 4 டைம்ஸ் 4 மடங்கு அதை திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று சொல்கிறான். அப்போ யோசித்து பாருங்களேன், 4 மடங்கு அவன் திருப்பி கொடுத்திருந்தால் அவன் வீட்டில் என்ன இருந்திருக்கும்? ஒன்றுமே இருந்திருக்காது.
ஆனால் அவனுக்கு ஒன்று நிச்சயம், எனக்கு எதுவுமே இல்லாட்டினாலும் பரவாயில்ல, ஏசாமி என் வீட்டுக்கு வந்துட்டாரு, ஏசாமி என் உள்ளத்தில் வந்துட்டாரு, அது எனக்கு போதும், அந்த மகிழ்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, அது எனக்கு போதும் என்று சொல்லி அவன் எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்து விடுகிறான். அருமையானவர்களே, இதுதான் கர்த்தர் தருகிற நன்மை, இதுதான் கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம். என் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லாட்டினா கூட பரவாயில்லைங்க, இயேசு சுவாமி என் வாழ்க்கையில வந்துட்டாருன்னா நான் தேடுகிற சந்தோஷம், நான் தேடுகிற சமாதானம், நான் எதற்காக இந்த உலகத்திலே அரும் பாடுபட்டு உழைத்து கொண்டிருக்கிறேனோ அந்த ஆசீர்வாதம் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக என் வாழ்க்கையில வந்துடும். ஆனால் நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? இந்த சகேயு என்கிற மனிதனைப் போல ஆசையோடு ஆண்டவரை தேடி போகணும். ஆண்டவர் தருகிற அந்த உண்மையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுன்ற எண்ணத்தோடு நம்ம போகணும். அப்போ வாழ்க்கையில் ஆண்டவர் கர்த்தர் நன்மையான காரியங்களை தொடர்ந்து தருவார். தொடர்ந்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நீங்கள் அந்த ஆண்டவர் இயேசுவை தேடி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் எல்லா குறைவுகளையும் நிறைவாக்குவார். ஒரே ஒரு வசனம், பைபிளில் ரொம்ப ஃபேமஸான ஒரு வசனம் சொல்கிறேன். மத்தேயு 11ஆம் அதிகாரத்தில் 28வது வசனத்திலே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி ஏசுவாமி சொல்கிறார். ஸோ நீங்கள் ஏசாமிகிட்ட வாங்க, உங்களுக்கு ஆண்டவர் நன்மையானதை கொடுப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீங்கள் நன்மைகளை தருகிற ஆண்டவர். இந்த உலகத்தில் யாருக்கும் நீர் தீங்கு செய்வதில்லை. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிற ஆண்டவர், எங்கள் வாழ்க்கையில் அந்த நன்மையை தாங்கப்பா. எங்களுடைய குறைவுகளை எல்லாம் நீங்கள் நீக்கி போடுங்கப்பா. அன்றைக்கு சகேயு எப்படி ஆசையோடு தேடி வந்தாரோ அதே போல நாங்களும் இடத்துல தேடி வருகிறோம். ஆண்டவரே, அந்த சகேயுவுக்கு கிடைத்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் எங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபமிடுறோம். எங்களை பேரை சொல்லி கூப்பிடுற ஆண்டவர், எங்கள் உள்ளத்திலேயும் இல்லத்திலேயும் வந்து எங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர், இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற மக்களுடைய மனதிலேயும் அப்படிப்பட்ட நன்மையான காரியத்தை, ஆசீர்வாதத்தை நீர் கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.